இப்ப கூட ஒரு பாட்டு போடுறாங்க பாத்துறீங்களா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அந்த 1926 பார்த்தனாலும் மச்சா பண்ணுவான். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். உண்மையில இந்த பாட்டை பழனிசாமிக்கு அப்படியே பாடலாம். யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. 10 தடவை தோத்து போய் யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. கூவத்தூர்ல கூத்தடிச்சு எல்லாருக்கும் துரோகம் பண்ணி காலில் விழுந்து பதவி வாங்கி யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. கொடுமைய. இன்னைக்கு அருமை சகோதரர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து ஏன் எல்லாரும் அவரையே டார்கெட் பண்றாங்கன்னா, இன்னைக்கு வேற எந்த கட்சியிலும் இப்படி அந்த கட்சியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு இளம் தலைவர் எந்த கட்சியில இன்னைக்கு உருவாகல. இன்னைக்கு அதிமுக பொதுக்குழுவை நடத்தின முன்னாள் முதலமைச்சர் அருமை அண்ணன் எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்காரு, சட்டமன்றத்தில் எந்திரிச்சு பேசுறாரு. டங்ஷன் அந்த சுரங்கத்தை நீங்கள் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும், பாராளுமன்றத்தில் நீங்கள் பேசியிருக்க வேண்டும் அப்படின்னாரு. நம்ம முதலமைச்சர் எந்திரிச்சு அமைதியா பதில் சொல்றாரு. நாங்கள் அக்டோபர் 3ஆம் தேதி மாண்புமிகு சுரங்கத்துறை அமைச்சருக்கு இது தொடர்பாக கடிதம் எழுதியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் எங்கள் உறுப்பினர்கள் அமைச்சரை சந்தித்து கடிதம் கொடுத்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். திரும்ப எந்திரிச்சார், நீங்கள் பாராளுமன்றத்தில் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். துரைமுருகன் எந்திரிச்சு, அவை முன்னவர், நாங்கள் பல முறை இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். 3 முறை தமிழக முதல்வர் கடிதம், நீங்கள் என்ன இருந்தாலும் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு. அட தேஞ்சரக்காடு பழனிசாமி அவர்களே, பாட்டு போட்டி நடத்தின எங்க பள்ளிக்கூடத்துல ஒருத்தன் வந்து பாடினான். அதை மட்டும் தயவு செய்து கேளுங்க எப்படி பாடினான்னு. எல்லாரும் எல்லா பாட்டும் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அவன் வந்தான், சுடுதண்ணி விடு அப்படின்னாரு. உடனே சுடுதண்ணி வாங்கி குடிச்சான். விக்ஸ் அப்படின்னு விக்ஸை வாங்கி போட்டான். பெரிய பாடகராக இருப்பான் போல இருக்கு. அப்படி கொஞ்சம் வால்யூம் வைப்ப அப்படின்னு மைக்கெல்லாம் செட் பண்ணான். பாடினான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி. டேய் அடுத்த வரி பாடுறா. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழம், டேய் பாலும் பழமும் அப்படியே பாடிட்டே இருக்கேன். அந்த ஒரு வரியவே, இந்த தேஞ்சரக்காடு பாடின மாதிரி அந்த ஒரு வரியவே திரும்ப திரும்ப சொல்லி கடைசிக்கு நம்ம அவை முன்னவர் துரைமுருகன் எந்திரிச்சு, ஐயா அவரு சும்மா சத்தம் போட்ட மாதிரியே இவரும் சத்தம் போட்டு, ஐயா நாங்க பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு குரல் தெரிவிச்சிட்டோம்யா, முதலமைச்சர் கடிதம் எழுதிட்டாரியா அப்படின்னு உட்கார்ந்தார். இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அந்த கட்சியில ஒரு பொதுக்குழு நடந்துச்சு. ஒரு மனுஷன் சத்தம் போடுறானாலே அங்க மேட்ரு தீந்துருச்சுன்னு அர்த்தம். இதைத்தான் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, Empty vessels make much noise. காலி பாத்திரங்கள் எப்பயும் அதிகமாக சத்தம் போடும். பெண்களுக்கு தெரியும், இந்த பாத்திரம் விளக்குறப்ப காலி பாத்திரம்லாம் அந்த இதுக்குள்ள போடுவீங்க, கொடம் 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 கொடம்னு சத்தம் கேட்கும். எல்லா பாத்திரத்திலையும் தண்ணி நிறைச்சி வச்சு பக்கத்துல பக்கத்துல வச்சீங்கன்னா நிறைந்த பாத்திரங்கள் சத்தமே எழுப்பாது, காலி பாத்திரங்கள் தான் அதிகமாக சத்தம் எழுப்பும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நடத்த பொதுக்குழுவுல எல்லாரும் சத்தம் போட்டு, அதுவும் முன்னாள் சட்ட அமைச்சர் CV சண்முகம்லாம் தொண்டை கட்டி வாயெல்லாம் குளறி, என்னடா ஆளுமை, ஏன் இந்த சத்தங்கிறேன். அங்க மேட்ரு முடிஞ்சு போச்சு. இப்ப கூட ஒரு பாட்டு போடுறாங்க பாத்துறீங்களா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். அந்த 1926 பார்த்தனாலும் மச்சான் பண்ணுவான். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். உண்மையில இந்த பாட்டை பழனிசாமிக்கு அப்படியே பாடலாம். யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. 10 தடவை தோத்து போய் யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. கூவத்தூர்ல கூத்தடிச்சு எல்லாருக்கும் துரோகம் பண்ணி காலில் விழுந்து பதவி வாங்கி யாரா அந்த பழனிசாமி? நான் தான் அந்த பழனிசாமி. கொடுமைய 10 முறை தேர்தலில் தோல்வி அடைஞ்சு இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் 13 தொகுதியில 3வது இடத்துக்கு போய் 9 தொகுதியில டெபாசிட் போய் இப்ப பேசுறாரு 200 தொகுதிகளிலும் அதிமுக ஜெயிக்கும். டி ஜெயக்குமார் சொல்றாரு, எங்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக முதலமைச்சர் நாற்காலி காத்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே பாவமா இருக்கு அந்த குரூப்புகளை பார்த்தா. ஆபரேஷன் பண்றதுக்கு ஒருத்தனை கொண்டு போறாங்க, அவன் நடுங்கிறான். சார் ஆபரேஷனா? ஏன்டா பயப்படுற? ரொம்ப பயமா இருக்கு சார். ஏ பயப்படாதயா. ஏன்டா பயப்படுற? எனக்கு பிறந்ததுல இருந்து இதுதான் சார் முதல்ல ஆபரேஷன். பயப்படாதடா, டாக்டர் சொல்லியிருக்காரு. எனக்கும் பிறந்ததுல இருந்து இதுதான் முதல்ல ஆபரேஷன். ஐயோ இந்த ஆளு என்னை முத முதல்ல அறுத்து பழகுவேன் போல இருக்கே அப்படின்ட்டு உள்ள போயிட்டேன். ஆபரேஷன் தியேட்டர்ல படுத்து மேலே பார்க்குறான், ஒரு பெரிய ரோஜாப்பு மாலை தொங்கிட்டு இருக்கு. டாக்டர்கிட்ட கேட்டேன், ஆபரேஷன் தியேட்டரில் எதுக்கு சார் இவ்வளவு பெரிய மாலை? எதுக்கு மாலை கொண்டு வந்திருக்கோம்னா தம்பி, ஆபரேஷன் வெற்றி அடைஞ்சா எனக்கு போடுவாங்க, தோல்வி அடைஞ்சா உனக்கு போட்டு வண்டியில ஏற்றி சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு எழுப்பி பார்க்குறேன், செத்துட்டாங்க. இந்த மாலை தான் யாரு? எடப்பாடி பழனிசாமிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நாற்காலி. ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். சகோதரிகள் இன்று மகிழ்ச்சிகரமாக திராவிட மாடல் ஆட்சியில் இருப்பதற்கு முக்கியமான காரணம், அவர்கள் கையிலே கலைஞர் உரிமை தொகை என்ற அந்த 1000 ரூபாய் திட்டத்தை எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய 11 மாநிலங்களில் அந்த திட்டத்தை அமுல்படுத்தி இன்னைக்கு இந்தியா முழுவதும் 12 கோடி பெண்கள் உரிமை தொகை பெறுவதற்கு காரணம் நமது திராவிட மாடல் முதலமைச்சர் தொடங்கி வச்ச அந்த உரிமை தொகை திட்டம் தான். இன்னைக்கு வீட்டில் பெரும்பாலும் கணவன் மனைவி கடையில் சண்டை வரும். சண்டை வந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம். எனக்கும் என் மனைவிக்கு சண்டையே வந்ததில்லைன்னா இன்னும் குடும்பமே நடத்தலைன்னு அர்த்தம். ஒருத்தன் எனக்கு என் மனைவிக்கு சண்டை வந்து 15 வருஷம் ஆகுதுங்கிறான். எப்பட்றான்னு கல்யாணத்தன்னைக்கு துபாய் போனவன் தான் 15 வருஷம் கழிச்சு பார்த்தா வாரேன். நான் எவள்கிட்ட போய் சண்டை போடுறதுன்னு. வீட்டில் இருந்தால் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கு. சண்டை வந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம். ஆனால் பெரும்பாலும் பெண்கள் எப்போ தெரியுமா சண்டை போடுவாங்க? பகல்லாம் ஆம்பளை கத்திட்டு இருப்பான், ஏய் இங்கே வாடி, வர்றேன், சோத்தை எடுத்து வைடி, வைக்கிறேன், உட்காரு, உட்காடுறேங்க. இது பகல் முழுதும் நடக்கும். வேற மாதிரி நினச்சி சிரிக்கப்படாது. ஆனால் நைட்டு சாப்பிட்றதுக்கு உட்காருவான் பார்த்தீங்களா, அப்போ தான் பெண்கள் வந்து அந்த கோரிக்கையை பூரா எடுத்து வைப்பாங்க. சாப்பிட வருமானோட உட்காந்துருக்கேன், கையிலேயே கட்டிட்டு சாப்பாடு போடுது அந்த அம்மா. அவன் சொல்கிறான், நான் சாப்பிட்டுக்கிறேன் நீ போ அப்படிங்கிறான். இல்லை இல்லை, நான் குழம்பு கிழம்பு ஊற்றணும்ல, அப்பளம் கப்பளம் எடுத்து வைக்கணும்ல. இல்லடி நீ போடி, நான் எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை ஊறுகாய் கீறுகாய் கேட்டிங்கன்னா எந்திரிச்சு எடுக்கணும். அது ஊறுகாய் வைக்கிறதுக்கு இல்லை, ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் உட்காந்துருக்கு. இவன் கண்டுபிடிச்சிட்டான். சாப்பாடை போட்டு குழம்ப ஊற்றணுன்னா பிணைஞ்சு இப்படி வாய்க்கிட்ட கொண்டு போனால் வாய்க்கும் கைக்கு இடையில விடுது பிரச்சனையை. உன்னைய கட்டி நான் என்னத்தை கண்டேன். ஏ சாப்பிட்டுக்கிறேன்டி, அப்புறம் பேசுறி. நீலாம் ஒரு மனுஷன், உனக்கு ஒரு கல்யாணம், உனக்கு என்னன்னு சொல்லுடி. நீயும் பக்கத்து வீட்டுக்காரனும் ஒரே இடத்துல தானே வேலை பார்க்குறீங்க. அவன் இந்த பழைய டிவிஎஸ் 50-யை மாற்றிட்டு புது வண்டியில் புல்லட்டில் அவன் பொண்டாட்டியை உட்கார வச்சுக்கிட்டு இந்த ஐயப்பன் தாங்கல்ல இருந்து காட்டு பாக்கத்து வழியாக வர்றேன். எனக்கு வகுறு எரியுது, நீ இந்த ஓட்ட டிவிஎஸ் 50-யை என்னைக்கு தான் மாற்றுவ அப்படின்னு அவன் வெறி மாற்றிடுறேன்டி அப்படின்ட்டு 15 வட்டிக்கு கடனை வாங்கி புது பைக்கை கொண்டு வந்து மாலை போட்டு மாட்டிட்டான். பைக்கு மாட்டினது பெருசு இல்லை, என்னை உட்கார வச்சா அவ பார்க்குற மாதிரி ஓட்டியா அப்படின்ட்டு பின்னால் உட்காந்து பட்டு புடவை கட்டிட்டு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு வண்டி போகுது. பக்கத்து வீட்டுக்காரவன் பார்க்குது, அப்பா இப்போ தாயாண்டு. ஆனால் அவன் ஓட்டுறவன் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 80ல் போகிறேன். 15ஆம் தேதிக்கு பிறகு 60க்கு மேலே போக மாட்டேங்குது வண்டி. ஓட்டு மாமா போக மாட்டேங்குது.
25ஆம் தேதிக்கு மேலே 10-20 கிலோமீட்டருக்கு மேலே போகலை, ஓட்டு போக மாட்டேங்குது. நமக்கு என்னன்னா ஆக்சிலேட்டர் திருகிறப்ப அவனுக்கு என்ன கேட்குதுன்னா, 1ஆம் தேதி 1ஆம் தேதி டியூ கட்டணம், டியூவை கட்டணம், கிளச்சை அமுக்குனான், 15,000 ரூபா 15,000 ரூபா 15,000 ரூபா, கியரை மாற்றினான், கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க, கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க. ஓட்டுறான் ஓட்டுறான், ஓட்டு மாமா ஓட்டு மாமா ஓட்டுறேன்டி, இடுப்பில் வேற இறுக்க பிடிச்சிக்கிச்சு, இதை வேற கையை எடுறி, வேற வகுத்தறிச்சல்ல ஏண்டி அப்படின்றான். ஒரு பைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினவன் அந்த மாதம் முழுதும் நிம்மதியாக பைக் ஓட்ட முடியல. அந்த 15,000 ரூபாய் டியூ கட்டணும்ட்டு ஸ்பீடு மாறிடுது. ஆனால் எங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு இன்னைக்கு வீட்டில் என்ன நிலைமை? அவ சொல்றா, யோ தைரியமா பைக்கை வாங்கியா, நான் மாசம் மாசம் என் தலைவர் கொடுக்கிற உரிமை தொகையை வச்சு உனக்கு டியூ கட்டுறேன், நீ பைக்கை வாங்குன்ட்டு தன் மனைவி வாங்கி கொடுத்த பைக்கில் கம்பீரமா இன்னைக்கு ஒரு ஆம்பளை போறான்னா, இந்த பொருளாதார சுதந்திரத்தை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியை தவிர வேற எந்த ஆட்சி இதை ஏற்படுத்தி கொடுக்க முடியும்? எல்லாரும் நினைக்கலாம், ஆண்கள் வந்து இந்த 1000 ரூபாயை கொடுத்துருக்கலாம்ல எங்களுக்கு, ரேஷன் கடையில் எங்க பேர், எங்க கார்டுல என் பேர் தானே முதல் பேரா இருக்கு, எனக்கு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஆம்பளை கொடுத்துருக்கலாம். ஆனா என்ன ஆயிருக்கேன், எல்லா ஆம்பளையிலையும் சொல்லையா, நானும் ஒரு ஆம்பளை தானே. இந்த கூட்டத்தில் நடந்து வர்றப்போ ஒருத்தர் லியோனி என்ன அப்படின்னாரு. அவர் மூச்சு என் மூக்கில் பட்டுச்சு, இன்னும் எனக்கு கிருகிருன்னு வருது. அவர் கையில் 1000 ரூபா போனால் என்ன ஆகும்? எல்லாரும் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேர் பாக்கெட்டில் 1000 ரூபாய் வச்சுட்டு வர்றப்பே நம்ம ஆள் என்ன மாப்பிள்ள 1000 ரூபாயா, 1000 ரூபாய்க்குமா சாமான் வாங்க போற, ஒரு 750 ரூபாய்க்கு வாங்க மாப்பிள்ள, ஒரு 250 ரூபாய்க்கு நம்ம சந்தோஷமா இருந்துருவான் அப்படின்ட்டு மிச்சர் பாக்கெட்டு அதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் தமிழில் பேசிட்டு இருப்பேன். அவரும் நான் மாப்பிள்ள Modi செய்கிறது சரியில்லை, எங்க இந்தியன் பாலிடிக்ஸுக்கு போவான். இன்னும் கொஞ்சம் அடுத்த ரவுண்டு போடணுன்னா இந்த ரஷ்யாக்காரன் உக்ரைனை ஏன்டா அடிக்கிறான் அப்படின்னா, அப்புறம் திடீர்னு லோக்கல் பாலிடிக்ஸுக்கு வருவேன். இந்த விஜய்னு ஒரு ஆள் கட்சி ஆரம்பிச்சிருக்கானே, எதுக்குடா? அவருக்கே தெரியாமல் ஆரம்பிச்சிருக்காரு மாப்பிள்ள. இன்னும் ஒரு மாதமோ 2 மாதமோ காலியாகிடும். அவங்க கட்சியில் என்ன கொள்கைடா அப்படிங்கிறான். கொள்கையே கிடையாதுடா. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. கொள்கை எதிரின்னா என்னடா அப்படின்னு, அது அவங்களுக்கே புரியாதுடா பேசுகிறாங்க. யாரு தனியாக போட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் போனோடனே இன்னும் ஒரு 250 எடுமாப்பில் இப்படியே எடுத்து 1000 காலி ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சாக்கடையில் கிடக்கிறேன். இது எல்லா ஆண்களையும் சொல்ல, இது நடக்கும். காரணம், ஆண்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம், செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் என் சகோதரி கையில் அந்த 1000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தன் மகளுக்கு ஒரு ஜுவல் லோன் போட்டு 5 பவுன் நகையை சம்பாரிச்சு நகைச்சீட்டு போட்டு தன் மகளின் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு ஒரு பெண்ணால் தான் அந்த சாமர்த்தியம் உண்டுன்ட்டு மகளிர் உரிமை தொகையை சகோதரிகளுக்கு கொடுத்தது இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதே மாதிரி பெண்கள் படிக்கணும். படித்தா தான் பெண்களுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் படிக்காமல் இருக்கிறதே பெருமையாக ஒரு காலத்தில் பேசினாங்க. ஒரு அம்மாவை கணக்கெடுக்க போயிருக்காரு தாசில்தார். அந்த அம்மா கேட்டிருக்கு, அம்மா உன் பேர் என்ன? என் பேர் பொன்னம்மா. உங்கள் வீட்டுக்காரர் பேர்? அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன் சொல்லக்கூடாது? அது புருஷன் பேரை சொன்னால் அவர் செத்து போயிடுவார். எப்படி நம்பி வச்சிருக்காங்க பாருங்க. சும்மா சொல்லுமா, சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, போயா. நான் ரேஷன் கார்டு கணக்கெடுக்க வந்திருக்கேன், நீ எந்த இளவெடுக்க வந்தா என்ன? நான் புருஷன் பேரை சொல்ல மாட்டேன். நீ ஏதாவது ஒரு ஐடியா கொடு, அதை வச்சு உன் புருஷன் பேரை கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த அம்மா விடுகதை போடுது. இந்த ராத்திரியில் வெளியே நின்று சோத்துக்கு கேட்பாங்கல்ல, அதையும் இந்த கோயிலில் பூச நேரத்தில் அடிப்பாங்கல்ல, அதையும் சேர்த்துக்க. தாசில்தார் யோசிக்கிறாரு, வெளியே நின்று சோத்துக்கு கேட்கறதுக்கு பேர் பிச்சை, கோயிலில் பூச நேரத்தில் அடிக்கிறதுக்கு பேர் மணி. அப்போ உங்கள் வீட்டுக்காரர் பேர் பிச்சைமணியா? அந்த சனியம் பிடிச்ச நாய் தான் என் புருஷங்குது. வீட்டுக்காரரை சனியம் பிடிச்ச நாயின்னு சொல்லாமா, பிச்சைமணின்னு பேர் சொன்னால் அவன் செத்துருவானா? இப்படிலாம் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த காலம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் 22 மாவட்டங்களில் பெண்கள் ஆட்சித்தலைவர் கலெக்டரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது திராவிட மாடல் செய்த சாதனை. 11 மாநகராட்சியில் பெண்கள் மேயரா இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் பெண்கள் குனிஞ்சதலை நிமிராம நடக்கணும், அடக்க ஒடுக்கமா இருக்கணும் அப்படின்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. பழைய காலத்து சினிமா பாட்டில் பெண்களை பற்றி எப்படி பாடியிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. தியாகராஜ பாகவதர் பாட்டெலாம் பார்த்தோன்னா சந்திர பிம்பமோ, அங்கே ஒரு அண்ணன், எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்து லவ் பண்ண பாட்டு இது. பார்த்தோன்னா சந்திர பிம்பமோ, அதாவது புரியுதா உங்களுக்கு?
அதுக்கப்புறம் திராவிட இயக்கங்கள் என்னைக்கு சினிமாவில் பாட்டு எழுத ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு தான் நல்ல நல்ல பாட்டெலாம் வந்துச்சு சினிமாவில். செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள் அப்படின்னு வந்துச்சு. எம்ஜிஆர் ஒரு படத்தில் பாடுவார், மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது. அடி சிவாஜி கணேசன், அடே அப்பா அவரு அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குது சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, அவ சொல்லுக்கு 4 வயசு அப்படின்னு பாடுவார். ஆனால் இன்னைக்கு பாட்டு பெண்களுக்கு என்னென்ன பாட்டு போடுறாங்க. ஏ ரவெல்லாம் ரங்காவுதே ரபரிக்கு ரவு ரவு, ஏ நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ரவையாவு, ஏ நோக்காவாலையா நோக்காவாலையா. செந்தமிழ் தேன்மொழியால் பாடினேன், யாராவது அதை பற்றி சட்டம் பண்ணாங்களா? நூ காவாலையான்னு எல்லாம் ஒரு பெண்ணுன்னா அப்படி அப்படி ஆகிருச்சு. நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு முட்டாயா. ஆமா பஞ்சு முட்டாய், பஞ்சு முட்டாய், ஓலை கொட்டாய், தவளை கட்டாய், ஏ சில்லாஞ்சிருக்கியே என்ன கொள்ளுற அரைக்கியே அப்படிங்கிறான். இன்னொரு படத்தில் ஜின்னிக்கி ஜில்லிக்கி மேனா மினிக்கி ஜின்னிக்கி நடந்தா தின்னாக்குதா அப்படி. என்னன்னு ஏதாவது புரியுதா? சிரிக்கி சிலிக்கி சிலிப்பி. காரணம் என்னன்னா பெண்களை அப்படித்தான் வச்சிருக்கணும்னு முடிவோடு இருக்கான். ஒரு பெண் வந்து ஸ்கூட்டர்ல தன்னைய வந்து அப்படி ஓவர்டேக் பண்ணா கூட, ஏ பொம்பளை ஓவர்டேக் பண்ணா அழுத்துமாப்ல. ஒரு பெண் வந்து ரோட்ல ஓவர்டேக் பண்ணாலே அதை ஜீரணிக்க முடியல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள்ல. ஆனால் இன்னைக்கு பெண்ணுக்கு பொருளாதாரத்தை தந்து, உரிமை தொகை தந்து பொருளாதாரம், மகளிர் சுய உதவி குழுவில் கடனுதவி, அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் கல்லூரியில படிக்கணும்னா 1000 ரூபாய் புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலில் அமுல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு அதனால 3.5 லட்சம் பெண்கள் காலேஜில் அதிகமாக சேர்ந்திருக்காங்கன்னா இதை விட வேற புரட்சி வேற எந்த நாட்டிலேயே அது நடக்கணுமா?
அதனால தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகை இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வர் என்று நமது திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலினை டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற பத்திரிகை நம்பர் 1 முதல்வர் ஆக்கியிருக்கு. நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு எதுக்காக நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம்? இளைஞர்களை கொள்கை வழியில் திசை திருப்பி இன்னைக்கு 1000 பாசறை கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி அந்த கொள்கை வழியில் இளைஞர்களை திசை திருப்பி இன்னைக்கு பம்மல் தினேஷ் மாதிரி 1000 இளைஞர்கள் திராவிட கொள்கை வழியிலே இன்று மேடைகளிலே முழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா புதுசா கட்சி ஆரம்பிச்ச அந்த நடிகர் மேடையில் என்ன பேசுறாரு? நான் MP3 ரெக்கார்டை ஆன் பண்ணி விட்ட மாதிரி இந்த வரலாற்றை பேசிக்கிட்டு புள்ளி விவர புலி மாதிரி புள்ளி விவரங்களை பேசுறது நான் இல்லை அப்படின்ற. ஐயா, நாட்டில் முதல்ல எல்லாருக்கும் வரலாறு தெரியணும் ஐயா. இந்த நாட்டில் என்ன நடந்தது என்ற வரலாற்றை இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு இளைஞனையும் கொள்கை வழியில் திசை திருப்பிய ஒரு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் நமது உதயநிதி ஸ்டாலின். காரணம், இளைஞர்களை நம் வசப்படுத்துறது தான் கஷ்டம். எல்லாம் ரெடியாக வந்துட்டாங்க பயலு எல்லாம். அவனுங்களும் இப்போ பார்க்குறாங்க, இவர் எப்படா நன்றி வணக்கம் சொல்லுவார் அப்படின்ட்டு பார்க்குறான். வர்றதுட்டான். ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன். இளைஞன் இப்போ வந்திருக்கான் பாருங்க, சின்ன பசங்க. இந்த பசங்களை விட இந்த வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான். எவாடா அப்பா உட்கார்றா, இருக்கேன்பா, படிக்கணும், படிக்கிறப்பா, ராஸ்கல் அப்பா, ஏன்டா ஃபெயிலு? தெரியாம படியா, படிக்கிறப்பா. எவ்வளோ நாளைக்கு இப்படி பயப்படுவான்னு நினைக்கிறீங்க? 11th 12th இந்த லேசாக முகத்தில் மீசை வர வரைக்கும் அங்கே வாரு எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாரு. சின்ன வயசில் அவங்க அப்பாவுக்கு வெட்ட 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 வெட்டன்னு நடுங்குவான். இந்த முகத்தில் லேசாக மீசை முளையிறப்ப அவனுக்கு குரல் உடையும் பார்த்துருக்கீங்களா? அப்பா அம்மா அப்படின்னு கூப்பிட்டு இருந்தவன் அப்பா அப்படின்னா அதுதான் அவங்க அப்பனுக்கு அபாய அறிவிப்பு. மகன் ஒரு லெவலை கடக்கிறேன், இனிமே நீ ஒழுங்காடுறான்னு அர்த்தம். அதை விட்டுட்டு சில அப்பனுங்க 12th படிக்கிற மகனை டேய் ஓடா இங்கடா போயிட்டு வர்ற அப்படின்னு, அதான் வர்றோம்ல அப்படின்னா. டேய் நான் அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற அப்படின்னு. நீ தான் அப்பான்னு அம்மா சொல்லுச்சு அப்படின்னா. அப்பாட்ட இப்படி தான் பேசுறதா? வாயில தானே பேசுறேன், வேற இதில் பேசுறேன். ஒரு லெவல் மீறிட்டான். அவன் டைப்பே வேற மாதிரி இருக்கான். நெஞ்ச நிமித்தி தான் நடப்பான். பஸ்ஸில் ஃபுட்போர்டில் தான் போவேன். வீல் பைக்கில் போகிறப்போ ஒரு வீலை மட்டும் ஆன்னு மேலே தூக்குவேன். ஏன்டா அப்படின்னா தூக்கோம்லோ அப்படின்னா. ஏன்டா அப்படித்தான் இருப்பேன். திடீர்னு யாரை பெருசு ஏதாவது அட்வைஸ் பண்ணா, நான்லாம் 1960 அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷட்டப், மூடு, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னா. ஏன்டா அப்படி படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு வாரீங்க அப்படிம்பாரு ஒரு பெரியவர். நீயும் தொங்குறியா, வா வா, உனக்கு இதுதான் கடைசி தொங்கல் அப்படின்னா. அட்வைஸ் பண்ணா கேட்க மாட்டான், நெஞ்ச வடப்பேன், அவன் செய்யறதுதான் சரிம்மா. அந்த இளைஞர்களை திராவிட சிந்தனையில் ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்த ஒரு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தாயா என் தம்பி உதயநிதி ஸ்டாலின். சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு விசில் அடிச்சா அதுக்கப்புறம் கோவாவில் போய் கல்யாணத்தில் போட்டோவில் போஸ்ட் கொடுக்கறது ஒரு கட்சியினுடைய தலைவர் அல்ல. கட்சியில் என்னென்ன இந்த நாட்டில் நடக்குதோ அது ஒவ்வொன்றுக்கும் பதில் கொடுக்கணும், அறிக்கை விடணும். ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? புதுசாக கட்சி ஆரம்பிச்சான் தலைவர் சொல்லியிருக்காரு அதை பற்றி. அதானி இப்படி கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு, பாராளுமன்றத்தில் 15 நாளா விவாதம் நடக்காம இப்படி போயிருக்க, நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்க தலைவர், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லணும்ல. சார்ட்டர்ட் பிளைட்ல ஒரு நடிகை கூட போய் போட்டோ எடுக்கிறவர்கள்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். 75 ஆண்டு காலம் இந்த மக்களோடு மக்களாக உழைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் தலைவர் தான் 2026 மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் இந்த தமிழகத்தில் ஆட்சியை நடத்தப் போவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி என்று சொல்லி மழை மிரட்டி கொண்டிருக்கிறது. இந்த பொருள்களுக்கும் உங்களுக்கும் இடையில் நான் குறுக்கே நிற்க விரும்பவில்லை. அதைவிட என்னுடைய மாணவ கண்மணிகள் என்னுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. இன்னும் ஒரு கூட்டத்திலே கமலேஷ் இன்னொரு கூட்டத்தை நடத்தி விடுவார். அந்த கூட்டத்தில் நான் மீதியை வந்து உங்களிடம் பேசுவேன் என்று சொல்லி 2026 திராவிட மாடல் ஆட்சியை மீண்டும் நிலைநிறுத்துவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.